Garuda Desam T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமள காந்தி. சென்னையில் புழலில் வந்து நான் நாகாத்தம்மன் கோயில் வச்சுருக்கேன். நாகாத்தம்மன் பார்த்திங்கன்னா இங்கே வர பக்தர்களுக்கு நிறைய விதங்களில் வந்து அருள்பாலிச்சிட்ருக்காங்க. அதாவது அவங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் வந்து தீர்த்து வச்சிட்ருக்காங்க அம்மா. இந்த அம்மா பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த அம்மனுடைய அருள் இருக்குது. எனக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் வந்து அந்த அம்மா வந்து எனக்கு உணர்த்திருக்காங்க. அதே மாதிரி கனவுல வந்து உணர்த்திருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பல விஷயங்கள் வந்து அந்த அம்மன் மூலயமா எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்தது. அப்போது நான் வீட்டில் சொல்லும் போது அது ஏதோ குழந்தை சொல்லுதா சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. அந்த அம்மா வந்து எனக்கு வந்து கனவுல ரூபத்தில் வருவாங்க. ஒரு புத்தூர்ல வந்து நானே போயிட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எங்கனாவது புத்தை பார்த்தா வந்து ஒரு எனக்கே தெரியாம ஒரு அதை பார்க்கணும்னு ஒரு ஆசை, அந்த மாதிரி அபரிதமான ஒரு ஃபீல்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த புத்தை பார்க்கும்போது எனக்கு உருவாகும். கனவுல பார்த்தீங்கன்னா நிறைய புத்து வர்றது, அப்புறம் ரெண்டு நாகம் பின்னிட்டு இருக்க மாதிரி ஒரு சிலை கனவுல வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து அந்த அம்மா எனக்கு உணர்த்திருக்காங்க. அதே மாதிரி யாருக்காவது ஏதாவது நடக்க போகுதுன்னா முன்னாடியே வந்து எனக்கு அறிவுறுத்துவாங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லும் போது அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த அம்மாவை நான் ஏத்துக்க ஆரம்பிச்சேன். ஏத்துக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கும் சரி வர பக்தர்களுக்கும் சரி அந்த அம்மா நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு பத்து வருஷமா இந்த அம்மனை வந்து ஒரு சின்ன எங்க இடத்துல சின்ன கோயிலா கட்டி அந்த அம்மாவை வச்சிருக்கேன். அந்த அம்மா பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து குழந்தை இல்லாம வந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளுக்கு வந்தவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திருமண தடை, கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு அந்த திருமண தடையை விலக்கி மேரேஜ் ஆயிட்டு அந்த கல்யாணம் ஆன மாங்கல்யத்தோட அந்த அம்மா வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி தொழில் பிரச்சனை, எப்படியாப்பட்ட தொழிலா இருந்தாலும் சரி அந்த தொழில ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இந்த அம்மா கிட்ட வந்து வேண்டிட்டு போகும்போது அதுக்காக வந்து நான் எந்திரமோ தாயத்து மை எல்லாமே கொடுக்கும்போது அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இங்க வந்து அந்த அம்மாவை திரும்ப வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு போறாங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தான். அந்த கடன் பிரச்சனையும் நான் நாகாத்தம்மா தீர்த்து வச்சிட்டு இருக்காங்க. அந்த எந்த விதமான பிரச்சனைகள்னு சொல்லிட்டு மக்கள் வந்தாலும் அந்த விதமான பிரச்சனைகளுக்கும் மக்கள் வந்து இந்த அம்மா கிட்ட வந்து வேண்டும் போது அந்த பிரச்சனையை வந்து இந்த நாகாத்தம்மா தீர்த்து வச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாகதோஷ பரிகாரம் வந்து இங்க செஞ்சுட்டு இருக்கோம். நாகதோஷம் என்றது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு லக்னத்துல வந்து லக்னத்துல இருந்தாலும் சரிங்க, ஒரு ஜாதக கட்டம் பிறப்பு கட்டம்னு எடுத்துக்கோங்க. அதுல வந்து லக்னத்துல இருந்தா நாகதோஷம், ரெண்டுல இருந்தா பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானம். ஸோ பாத்தீங்கன்னா ராகுவோ கேதுவோ ரெண்டாம் பாவத்துல நிற்கும் போது, அதாவது வாக்குஸ்தானத்துல ஏதாவது தேவையில்லாம பிரச்சனைகள், அதாவது சொல்லுவாங்களே வாயாலேயே கெட்டுறடா நீ அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா வாயிலேயே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை வலிச்சுட்டு வருவாங்க. அதே மாதிரி அவங்க பேசுற பேச்சுகள் பாத்தீங்கன்னா பாம்பு கொட்டுற மாதிரி இருக்கும் அந்த பேச்சுகள். சில பேருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு ஹஸ்பண்ட் ஜாதகத்துல வந்து அஞ்சாம் பாவத்துல ராகுவோ கேதுவோ நிற்கும். அப்படி இல்லையா பெண் ஜாதகத்தில், அதாவது ஒய்ஃப் ஜாதகத்துல வந்து ராகுவோ கேதுவோ நிற்கும் போது அஞ்சாம் பாவத்துல நிற்கும் போது அதுவும் பார்த்தீங்கன்னா குழந்தையின்மைக்கான ஒரு அறிகுறியை குறிக்கும். அதனால வந்து நிறைய பேருக்கு குழந்தை இல்லாத பிரச்சனை வந்து உருவாக்கி தரும். அதே மாதிரி ஏழாம் பாவத்துல ராகு கேது நின்னுச்சுன்னா கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம்னாவே கணவன் மனைவி உறவு பத்தி. ஸோ அதுல நிற்கும் போது கண்டிப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டே இருக்கும். அதுவும் நாகதோஷம் தான். ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும். என்னதான் அவங்க அந்யுன்யமா அஃபெக்ஷனா இருந்தாலும் ஏதாவது ஒரு சப்போஸ் லவ் மேரேஜாக கூட இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த நாகதோஷம் இருக்கும்போது பிரச்சனைகளே கொடுக்கும். அதுக்கான பரிகாரங்கள் நம்ம செஞ்சுட்டு அதுக்கான பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுட்டு நம்ம பரிகாரத்தை செஞ்சுட்டு நம்ம மேரேஜ் பண்ணும்போதும் அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்லேருந்து விலகலாம். இப்போ குழந்தை இல்லை அஞ்சாம் பாவத்தில் ராகு கேது நின்னா குழந்தை இல்லைன்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதுக்கான நாகதோஷ பரிகாரம் செஞ்சுட்டு மேரேஜ் பண்ணும்போதோ இல்லை அதுக்கப்புறம் தெரிஞ்சுட்டு வந்து அவங்க வந்து அந்த விஷயத்துல வந்து பரிகாரங்கள் செய்யும் போதோ குழந்தையின்மைக்கு தீர்வு கிடைக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாகம் அயன சயன போகம்னு சொல்லுவாங்க. அதுல போயிட்டு ராகுவோ கேதுவோ நின்னுடுச்சுன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை பன்னெண்டாம் பாவத்துல கொடுத்துட்டு வரும். அதே மாதிரி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல நின்னாலும் தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் போது இந்த மாதிரி வந்து ராகு கேதுகள் வந்து ஏதாவது எந்தெந்த பாவத்துல நிற்கிதோ அந்தந்த பாவம் வந்து கெடும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த பாவத்துல நிற்கிதோ அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்கள் செஞ்சு நம்ம பண்ணும்போது ராகு கேது தோஷத்துல இருந்து இந்த நாக தோஷத்துல இருந்து விடுபடலாம். அதே மாதிரி செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னா கோயிலில் வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி லக்னத்துல இருந்தா செவ்வாய் தோஷம், ரெண்டாம் பாவத்துல இருந்தா செவ்வாய் தோஷம், சந்திரனுக்கு அடுத்தது இருந்தாலும் செவ்வாய் தோஷம், அதாவது ராசிக்கு அடுத்து செவ்வாய் நின்னாலும் செவ்வாய் தோஷம், ஏழாம் பாவத்துல இருந்தா வந்து கலத்திரஸ்தானம் அதுவும் செவ்வாய் தோஷம், பத்தாம் பாவத்துல இருந்தா தொழில் ஸ்தானத்துல தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க பத்துல. ஏன்னா தொழில்காரகன் செவ்வாய் பகவான், அது வந்து பத்துல இருந்தா நல்லபடியா நடக்கும். அதாவது பூமிக்காரகன் தொழில் செவ்வாய் பகவான். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அதே மாதிரி செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரங்கள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று வாங்கி வாழைக்கண்ணை எடுத்துட்டு வந்துட்டு வாழைக்கண்ணுக்கு வந்து மாங்கல்யம் கட்ட வச்சு அதை வெட்டி அந்த மாதிரி சில பரிகாரங்களும் இங்கே வந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அந்த விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு இங்கே காண்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த செய்வின தோஷம் சொல்லி சொல்லுவாங்க. செய்வின தோஷம்ன்றது வந்து ஜாதகத்துல பார்க்கும்போது தெரியும், இல்லை அவங்க வந்து கேட்கும் போதும் தெரியும். செய்வினைக்கான பரிகாரங்களும் இங்கே வச்சு நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது நாலு பக்கம் குடுவை வச்சு சக்கரை வரைஞ்சி சக்கரத்துக்குள்ள யாருக்கு பிரச்சனையோ அவங்கள உட்கார வச்சு செய்யும் போது அந்த செய்வினை பிரச்சனையும் அகலும். செய்வினைன்னா என்ன? அதாவது ஒருத்தவங்களை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய செய்வினை பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. செய்வினைக்கான பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலில் வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது செய்வினைக்கான சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா, அதாவது வீட்டில் இருக்கிற குடும்பத் தலைவருக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து மைண்ட் வந்து அப்செட்டாகவே இருப்பார், ஏதாவது யோசனை அதிகமாக இருக்கும், வேலை வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தால் அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா நஷ்டம் வரும். அதே மாதிரி நல்லா படிச்சுட்டு இருக்க குழந்தைங்க படிக்காமல் போயிடுவாங்க. அதே மாதிரி குடும்ப தலைவி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று யோசிச்சு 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 உடம்பு சரியில்லாமல் ஆகும். இது அதே மாதிரி சாப்பிட்ற பொருள் வந்து செரிக்காது, ஜீரணம் ஆகாத வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கும், டிசென்ட்ரி ஆகுது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செய்வினை பிரச்சனை இருந்ததுன்னா கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து நில வாசப்படியில் பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கடி இந்த கால் வந்து கட்டவிரல் வந்து அடிபடும். அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லும் போது எப்போ பார்த்தாலும் தடங்கள் வருதுன்னாவே தெரிஞ்சுக்கலாம், ஏதோ பிரச்சனை இருக்குது வீட்டில் குடும்பத்திலன்ட்டு. அதே மாதிரி கனவுல பார்த்தீங்கன்னா வீட்டில் பாம்பு வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி இந்த மாதிரி கனவுகள்லாம் வந்து செய்வனுக்கான அறிகுறி தான் இதெல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா சோழி பிரசனம், வெத்தலை பிரசனம் இந்த மாதிரி விஷயங்களும் இங்கே பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி படிக்காத பசங்களுக்கு கூட இங்கே படிக்க வைக்கிறாங்க இந்த அம்மா. இங்கே பார்த்தீங்கன்னா காளியம்மா இருக்காங்க. காளியம்மாவும் நாகாத்தம்மனையும் வச்சுட்டு தான் வந்து நாங்கள் எல்லா விஷயங்களும் இங்கே செஞ்சுட்டு இருக்கோம். அதனால ரெண்டு சக்தியாக இங்கே ஒரே சக்தி, அதாவது ரெண்டு சக்தி சேர்ந்து ஒரே சக்தியாக இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ரெண்டு சக்தியும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு சக்தியாக இருக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இங்கு தீர்வு காணப்படுது. அதனால் தாராளமாக இந்த மக்கள் இங்கே வந்து இந்த ரெண்டு அம்மனுங்களுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு என்னை வந்து பார்க்கலாம். ஏதாவது சந்தேகங்களுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.